ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ராங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயவாடாவில் இருக்கிற அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற மலை கோயில் ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரசித்தி பெற்ற மலை கோயில். அங்கே வந்து கனகதுர்கா கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப சூப்பராக, ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்பே. மலை கோயிலுங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்மளுக்கும் ஆந்திராலேயும் பார்த்திங்கன்னா தெலுங்கு மாதத்துக்கும் நம்ம தமிழ் மாதத்துக்கும் ஒரு 10 நாள் ஒரு டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு, முன்ன பின்ன வரும். நம்மளுக்கு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமின்னா அவங்களுக்கு வந்து கார்த்திகை பௌர்ணமி. அப்படி தான் சரி நாங்கள் அங்கே கோயிலுக்கு நான் போயிட்டுருந்தேன். அங்கே விஜயவாடாவுக்கு நான் கல்யாணத்துக்கு போயிட்டுருந்தேன். அங்கே போயிட்டுருக்கப்போ சரி இந்த கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து ஐப்பசி பௌர்ணமி, ஆனால் அங்கே கார்த்திகை பௌர்ணமி. என்னடா கோயிலெலாம் ஒரே கும்பலாக இருக்குன்னு சொல்லின்னு பார்த்தா கார் பார்க்கிங் எதுவுமே இல்லை, முன்னாடி பண்ணிட்டோம். சரி நடந்து போனோம். நடந்து போனால் பார்க்க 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 எனக்கு ஒன்றும் சந்தோஷமே தாங்கலை. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா செல்லு வந்து அவங்களுக்கு அலௌடு கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து அங்கே இதில் வந்து கவுண்டரில் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அதனால் நானும் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, ஏன்னா புதுசாக ஒரு கோயில் போகிறோம்ல, அங்கே என்ன தான் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் செய்யலாம். திடீர்னு நல்ல விஷயம் இருந்துச்சுன்னா நம்ம கேப்சர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் செல் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வர வர பார்த்தீங்கன்னா உண்மையுமே சத்தியமாக செல் வச்சுருந்தேன்னா ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா எல்லாமே செல்லை காரில் வச்சுட்டாங்க, நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் கையிலேயே. பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே மலைக்கு போகிறப்ப 7 மலை இருக்குது உங்களுக்கு. அதான் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் மேலே போகும், கார் வரையும் மேலே போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்தும் போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்து ஒரு இடத்துல போயிட்டு லிஃப்ட்லேயும் போகலாம். உங்களுக்கு லிஃப்ட்டு வந்து 7th floor வரைக்கும் உங்களுக்கு அங்கே இருக்குது. கார் பார்க்கிங் இருக்கிறதுல அந்த மலை கோயிலில் உங்களுக்கு வந்து அன்றைக்கி தீபம் வைக்கிறதுனால, ஏன்னா உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி இல்லையா, கார்த்திகை பௌர்ணமி தீபம் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் அலோடு கிடையாது. நாங்கள் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் போய் கார் பார்க்கிங் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நடந்து வந்தால் பார்த்தா எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே தாங்கவே இல்லை எனக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தீபம், அதை பூவில் வந்து கோலம் போட்டு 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 தீபம் வச்சுட்டே இருந்தாங்க. கீழேருந்து மேலே ஏற வரைக்குமே உங்களுக்கு வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அந்த பூ வந்து கடைசி வரைக்கும் வாடவே இல்லை. நான் போக போக தான் எல்லாம் பூ போட்டுட்டு எல்லாம் அப்போ தான் விளக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. விளக்கு வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் போக போக பார்த்தீங்கன்னா திரி வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரே எப்படின்னா மேலே போயிட்டு சாமி பார்த்துருவாங்களோ, திரும்பி கீழே விளக்கெல்லாம் ஏற்றிடுவாங்களோ, பார்க்க முடியாமல் போயிருமோன்னு நினச்சிருந்தேன். ஆனால் மேலே போனால் தான் காத்திருந்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சிங்கிறது சொல்லலாம். உண்மையிலுமே சொல்கிறேன், ரொம்ப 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 அன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் திரும்பி இந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் கார்த்திகை தீபம் அன்றைக்கி போங்க. அது கார்த்திகை பௌர்ணமி, அதாவது நம்மளுக்கு ஐப்பசி பௌர்ணமினா உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி. நீங்கள் அப்போ போனீங்கன்னா இந்த காட்சியை காணலாம். இது வந்து வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் தான் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் பூ போட்டுட்டு எல்லாமே விளக்கு வச்சுட்டே இருக்கிறாங்க. ரொம்ப க்ரௌடாக தான் இருந்தது. நானும் போக போக அங்கே என்ன மேலே அங்கே தீபம் ஏற்றிடுவாங்கன்னு சொல்லினாலும் நானும் ரொம்ப வேகமாக கேப்சர் பண்ணிட்டு தான் நடந்து போனேன். சரியாக எடுத்தேனான்னு தெரியல, நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், அதை கேப்சர் பண்ணிட்டு. ஏன்னா எனக்கு கண் தான் பார்க்குது வந்து எனக்கு செல் அதிகமாக பார்க்கவே வரல.
பாதி பாதி தான் எடுத்துருக்கிறேன் நான், நல்லா பார்த்தா தெரியுது. பாருங்கள் கோலம் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக அவ்வளோ கோலமும் நெட்டுக்கும் போட்டிருக்காங்க. அவ்வளோ வேலண்டைஸ் உங்களுக்கு. பாருங்கள், அந்த வியூவை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ எவ்வளோ லென்த்துக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் போட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் பார்த்துட்டே செல்லை சார்ஜ் வேறு லோ பேட்டரி ஆயிடுச்சு உங்களுக்கு, ஸ்டோரேஜ் வேறு இல்லை. ஃபுல்லாக எப்படி எந்த அளவுக்கு கவர் பண்ணணும் பண்ணிகிட்டே தான் நானும் போயிட்டே இருந்தேன். இது மேலே போகிற வரைக்கும் நடந்து போய், அது வந்து லிஃப்ட்டு போகிற வரைக்கும் தான் இவ்வளோ தூரமாக நான் காமிக்கிறது எல்லாமே. இன்னும் மேலே போகவே இல்லை. நான் அப்புறம் லிஃப்ட்டில் நாங்கள் போயிட்டோம். பாருங்கள் எவ்வளோ பேர், அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பக்தி மயமாக அப்படியெல்லாம் செய்கிறாங்க. அவ்வளோ பெரிய கோலம் போட்டு வரிசையாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல உங்களுக்கு சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிவன்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் வரைஞ்சிட்டே இருந்தாங்க. அதாவது சும்மா லைட் ட்ராயிங் வரைஞ்சிட்டு பூவிலே உங்களுக்கு எல்லாம் கோலம் போட்டுருந்தாங்க. நான் வர வர கவர் பண்ணிப்பேன். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்ஃபில் ஆகவே இல்லை மேலே போக போகவே. அப்புறம் வேகமாக போனோம். மேலே போனால் அங்கே பார்த்தா பூக்கோலம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் பயங்கரமாக மேலே, அதாவது கோபுரத்துக்கு வெளியில் இருக்குது அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. பாருங்கள் எவ்வளோ இன்னும் டெக்கரேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. அவ்வளோதான் மேலே போய் அதை காமிக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், பூ வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டு தான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். இங்கே இந்த கோயிலில் வந்து ஒலிக்கிற மந்திரம் என்ன பார்த்தீங்கன்னா, ஓம் கனக துர்காயே நமக, அதுதான் ஒலிச்சிட்டே இருக்குதுங்க ஃபுல்லாகவே. இதுதான் மேலே பாருங்கள், மேலே வந்து கோபுரத்துக்கு முன்னாடி இதை வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் நடந்துச்சு. இதான் சொல்ல செல்லு கவர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் செல்லை வந்து உள்ளே வச்சுருந்தேன். அங்கே ஒருத்தவங்க தெரிஞ்சவங்கனால நாங்கள் செல்லை கொண்டு போயிருந்தேன் மேலேக்கு. இங்கே பாருங்கள், பூ கோலம் எவ்வளோ சூப்பராக வச்சுட்டு சாமி பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அது எப்படி சொல்கிறது, அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி தான் இந்த கோலம். அந்த பாருங்கள் தீபம் நடுவில் வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான், ஜூம் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக அதை ஃபுல்லாக ஒரு கவர் பண்ணி இருந்தாங்க. வெளியில் உள்ளே போக முடியல. உள்ளே ஏற்கனவே அங்கே நாங்கள் புதுசாக இப்போ தான் நான் அந்த கோயில் போனது நான். பாருங்கள், அங்கங்கே கோலம் போட்டு உங்களுக்கு அதான் அந்த பூ கோலம் போட்டுட்டு உங்களுக்கு பாருங்கள் நடுவில் வந்து பெரிய தீபம் வச்சுருக்குறாங்க உங்களுக்கு. அங்கே உள்ளே வந்து பூஜை முடிஞ்சோடனே இங்கே வந்து வெளியில் ஏற்றுனாங்க. அதெல்லாம் சவுண்டு கேட்டே இருந்துச்சு உங்களுக்கு, பெல் சவுண்டு கூட. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுவேன். ஏன்னா அங்கங்கே டிஸ்டர்பன்ஸாக நின்றுருந்தாங்க. ஏன்னா அவங்களாம் ஏதோ இந்த இதுக்கு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதனால் நின்று அவங்க தான் தீபம் ஏற்றுறது. அவங்க அந்த இதுக்கு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு தெரியவே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் போனது. ரொம்ப நேரம் அதை பார்த்துட்டே இருந்தது. எங்களுக்கு அந்த கண் அவ்வளோ தூரம் கண் மூடவே முடியல. எனக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியும். சுற்றிலும் இதை வச்சுருந்தாங்க. நான் சரி இங்கே மட்டும் தான் இருக்கிறாங்க போல நான் சரி கோபுரத்துக்கு வெளியில் தான் நின்றுட்டு இருந்தேன். மேலே போய் 7th ஃப்ளோரில் போய் இறங்கும்போது தான் இறங்குனா மேலே இங்கே மட்டும் தான் இருக்கும் போல பாருங்க. அவ்வளோதான் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சுற்றி எல்லாம் க்ரௌடு வந்துருச்சு. நல்ல வேளை முன்னாடி நான் வீடியோ எடுத்துட்டேன். அது எங்கள் அங்கே செல்லு எடுக்கணும்னு சொன்னாலும் நாங்கள் செல்லை உள்ளே வச்சுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பாட்ட கேட்டு நான் ஒரு வழியாக வீடியோ எடுத்து வச்சு பாருங்கள். தீபம் பற்ற வைக்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா லாங் லென்த்தியாக ஒன்று வச்சுருந்தாங்க, நடுவில் இருக்குல்ல பூவும் பூலாம் அழியக்கூடாதுன்னு. பாருங்கள், சுற்றிலும் உங்களுக்கெல்லாம் எரிஞ்சிருக்கிற தீபம் எரிஞ்சிருக்கிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் ஒரு முக்கால்வாசி எரியும், அதாவது தீபம் எரிஞ்ச பின்னாடி தான் நான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா சுற்றிலும் க்ரௌட் நின்றுட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள், சாமி டெக்கரேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் கோபுரம் வரும் பாருங்களேன், உண்மையிலுமே சொல்கிறேன், ரொம்ப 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 அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த கோபுரமும் சுற்றி அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கு அம்மன் முன்னாடி இதுக்கு அந்த தீபத்துக்கு முன்னாடி அம்மன் வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பர் அழகு. எல்லாமே சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி நான் ஒரு இது பார்த்ததே கிடையாது. இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து இப்படி இப்போ இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றி நான் பார்த்ததே கிடையாது மலை கோயில் கிட்ட. பாருங்கள், நான் அது லைட்டிங்கில் உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன் நான். அம்மனும் அந்த சுவாமி குழந்தையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாங்க. சரி, இது இவ்வளோ தான் இங்கே வெளியில தான் இருக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே சரி பூஜை முடிஞ்சு நாங்கள் உள்ளே போக ஆரம்பித்தோம். பாருங்கள், கோபுரம் கூட எவ்வளோ அழகாக இருக்குது லைட்டிங். அந்த அப்போ தான் வந்து பூஜை இது அந்த விசேஷம் ஏதோ முடிஞ்சிருக்கு நடுவுலக்கு. இல்லை தீபத்துக்கே இவங்க இப்படி தான் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மேலே சுற்றி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக சரி முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு உள்ளே நாங்கள் சாமி பக்கம் உள்ளே அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால உள்ளே அலோவ் பண்ணி உள்ளே போகலான்னு பார்த்தா அங்கே இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங். இதெல்லாம் சைடில் ஏற்றுனது பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி ஒரு இடம் விடலை, ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஏற்றி தான் இருந்தாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணிட்டு தான் இருந்தேன். கர்ப்பகிரகத்துக்கு போகிறது வரைக்கும் அங்கிட்ட சைடில் ஏற்றுனதெல்லாம் வரைக்கும் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அந்த உள்ளே நுழைஞ்சி இந்த லைன் போகிற வரைக்கும் நான் எடுத்து தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எடுக்கவில்லை. இது பாருங்கள், கோபுரத்துக்கு தாண்டி உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா இவ்வளோ சகஸ்ர தீபம் மாதிரி இவ்வளோ வச்சுருந்தாங்க. எப்போ தான் ஏற்றுனாங்க தெரில. அவ்வளோ உண்மையிலே சொல்கிறேன், இதில் அவ்வளோ மக்களோட பாடுபாடு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம யார் வேணாலும் ஏற்றலாம், எங்களுக்கு அது தெரிய கிடையாது. கோயில் சார்பாக உள்ளே நிறைய வச்சுருந்தாங்க தீபம். நாங்கள் அதெல்லாம் அப்புறம் அதை எடுக்கிறதுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். நாங்கள் வரப்போ திரும்பி நான் அங்கேயே கையால் ஒரு 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக சாமி நல்லா திருப்தியாக பார்த்து ரொம்ப உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலங்காரமாக இருந்துச்சு. சாமி கருவறை சுற்றிலுமே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏற்றிருந்தாங்க. அதெல்லாம் எடுக்க முடியல, ஏன்னா நம்மளுக்கே தெரியும்ல, உள்ள கருவறைக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது இல்லையா. அதனால இங்கே வெளியில் அந்த கோபுரம் தாண்டி உள்ளே அந்த தீபத்தை மட்டும் எடுத்துகிட்டு நான் உள்ளே செல்ல உள்ளே வச்சுட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பி கீழே வர்றப்ப ரிட்டர்ன் வர்றப்ப எல்லா தீபமும் எரிஞ்சு அணைஞ்சிருந்தது. அணைஞ்சு அணைய அணைய உங்களுக்கு எல்லாமே பூ கூட கூட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம போக போக எல்லாம் வச்சுருந்தது தான் பார்த்தோம். நான் வர்றப்போ 1 2 தீபம் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிச்சு உங்களுக்கு. அதான் மேலே அந்த தீபம் எரிஞ்சு பின்னாடி தான் பார்த்தேன். உங்கள் தீபம் ஏற்றின பின்னாடி தான் நான் உள்ளே சாமி பார்க்க போனோம். அப்போ சாமி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் நின்று வெயிட் பண்ணோம் இல்லையா. வெயிட் பண்ணி அவ்வளோ ரொம்ப க்ரௌடு, ரொம்ப ரொம்ப க்ரௌடு அங்கே உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கீழே வர்றப்ப பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு வழியாக தீபம் ஏற்றி அணைஞ்ச வர நிலையில தான் இருந்தது. எல்லாமே அணைய போகிற நிலையில தான் இருந்தது. ஒவ்வொன்று தான் எடுக்க பார்க்க முடிஞ்சு. ஒவ்வொன்றும் பாருங்கள் ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சோன்னே உங்களுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க வரிசையாக. ஏன்னா அதெல்லாமே நடக்கிற பார்த்தா அது உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த கோயில் என்னால் ஜென்மத்துக்கும் மறக்கவே முடியாது. பாருங்கள், எல்லாமே முக்கால்வாசி எரிஞ்சு முடிஞ்சிருச்சு உங்களுக்கு.
திரும்பி வந்து அடுத்த வருஷம் தீபத்துக்கு கூட அங்கே போகணும் எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. அந்த சாமியும் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அதை சொல்லவே முடியாது, வர்ணிக்கவே முடியல. அவ்வளோ வார்த்தைகளை பார்த்தோன்னே எனக்கு கண்ணில் தண்ணி தான் வந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு. எல்லாம் சொல்கிறது தான், எல்லாம் எதுவுமே இதில் வந்து சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. திரும்பி அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வெளியில் வரப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருப்பேன். அந்த மலை கோயிலில் பார்த்தீங்கன்னா ஓம்னு ஒன்று போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது சுற்றிலாம் எடுத்தது தான் உங்களுக்கு. அந்த தீப புகை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அப்போ தீபம் ஏற்றிருக்காங்க நீங்கள் உங்களுக்கு அதிலே பார்த்தாவே தெரிஞ்சிடும். அந்த பாருங்கள், அந்த ஓம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியான்னு தெரியும். திரும்பி நான் அந்த காரில் திரும்பி ரிட்டர்ன் போகிறப்ப அந்த கோயிலை சுற்றி போகிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் டேம்லாம் அந்த அமராவதி ரிவரில் பார்த்தீங்கன்னா இந்த பில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவுமே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. என்னால் இந்த காட்சியை மறக்கவே முடியாது. தான் மலை கோயில் மேலே இருக்கிற இந்த ஓம்னு தெரியுது. இது ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்தால் மட்டும் தான் இந்த ஓமே கொஞ்சமாக குட்டியாக தான் தெரியுது. இதே பாருங்க, நான் ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த காட்சியை மறக்கவே முடியலை. மறக்கவே முடியாமல் மனசு இல்லாமல் தான் நான் போயிட்டே தான் இருந்தேன். வேறு வழி இல்லை, நம்ம போயிட்டு ஆகணும். அந்த கல்யாணத்துக்கு அடுத்த நாள் எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்ட்டு அந்த கோயிலை விட்டு போயிட்டோம். உங்களுக்கு போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், அதெல்லாம் அமராவதி இது கோயில். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பற்றி இந்த சுற்றி இருக்கிற அந்த சொல்கிறது சரௌண்டிங்ஸ், அதுதான் அந்த கோயில் பற்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு பக்கத்துலேயே உங்களுக்கு அமராவதி ஆறு ஓடிட்டுருக்கும். அதில் அந்த லைட்டிங்ஸ்லாம் இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. உண்மையில சொல்கிறேன், அந்த நைட் நேரத்தில் அந்த கோயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப என் மனசை கொள்ளையடிச்சது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் கோயில் போய் அந்த முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விஜயவாடா போனீங்கன்னா அங்கே தவறாமல் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த கோயில் பேர் கனகதுர்கா கோயில். அங்கே ஒலிக்கிற மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ கனகதுர்காயே நமக. அதுதான் பாருங்கள். இந்த லைட்டிங்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, நான் அப்லோட் பண்ணுறேன். Please subscribe, like and share friends. Thank you.